Vellore மாவட்டம் காங்கேயநல்லூர் அரசு பெண்கள் பள்ளி மாணவிகள் வளைகாப்பு செய்வது போல் reels வெளியிட்ட விவகாரத்தில் வகுப்பு ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து பள்ளிக்கு வந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. அவரிடம் பேசலாம். வணக்கம் முரளி, விவரங்கள்.
பரிதா, அந்த vellore அடுத்த அந்த காங்கேயநல்லூர் பகுதியில இயங்கும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் சிலர் பள்ளி சீருடையில் வகுப்பறை மாடிக்கு சென்று இந்த சக மாணவிக்கு வளைகாப்பு செய்வது போல வீடியோ எடுத்து அதை வந்து ரீல்ஸாக வெளியிட்டு இருந்தனர். அந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் கடந்த சில தினங்களாக வைரலான நிலையில், அதாவது vellore மாவட்ட பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளிக்கே நேரில் சென்று தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களிடம் நேரடி விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு reels செய்த அந்த மாணவிகளின் வகுப்பு ஆசிரியர் சாமுண்டீஸ்வரியை suspend செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டிருந்தார். அந்த முதன்மை கல்வி அலுவலரின் இந்த suspend நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த vellore மாவட்ட ஆசிரியர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் vellore மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து ஆசிரியர்கள் மீதான நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணியிடை நீக்கத்தையும் ரத்து செய்யும் வரை பல்வேறு போராட்டங்களை நடத்த உள்ளதாக நேற்று அந்த கூட்டமைப்பு தெரிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று vellore மாவட்டத்தில் உள்ள அந்த அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து தங்களது எதிர்ப்பு தெரிவித்து பணிக்கு சென்று மாணவர்களுக்கு அந்த அமைதியான முறையில் பாடம் எடுத்து வருகிறார்கள். மேலும் இந்த vellore மாவட்டம் முழுவதுமாக அந்த நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இன்று கருப்பு பேட்ச் அணிந்து வகுப்புக்கு சென்று பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த பணியிடம், அதாவது சாமுண்டிசேரி ஆசிரியை சாமுண்டிசேரி பணி நீக்கத்தை உடனே ரத்து செய்து பணியில் அமர்த்த அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த கருப்பு பேட்ச் அணிந்து பள்ளிக்கு சென்று இருப்பது இந்த vellore மாவட்டத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி முரளி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.